வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. பேரிடர் மேலாண்மையில் இந்தியா சிறந்து விளங்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நந்தன் கால்வாய் திட்டத்திற்காக முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. சென்னை ஆகாஷ்வாணி 88வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. உலகக்கோப்பை தற்காப்புக் கலை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 13 வெள்ளி, 28 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக சைப்ரஸ் சென்றுள்ள பிரதமருக்கு அந்நாட்டு அதிபர் திரு நிக்கோஸ் கிறிஸ்டோடூலிட்ஸ் இவ்விருதினை வழங்கினார். இந்த விருதினை இந்தியா சைப்ரஸ் இடையேயான நீண்டகால நட்பிற்கு அர்ப்பணிப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
सबसे पहले मैं भव्य स्वागत और आतिथ्य सत्कार के लिए राष्ट्रपति जी का।
நான் இந்த விருதினை பாரதம் மற்றும் சைப்ரஸின் உறவுகளுக்கான ஒரு பொறுப்பாக கருதி இதன் மகத்துவத்தை புரிந்து கொள்ளுகிறேன். மேலும் இந்த உணர்வுடனேயே இதை ஏற்றுக் கொள்ளுகிறேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, நம்முடைய ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பு வரவிருக்கும் காலங்களிலே மேலும் புதிய சிகரங்களைத் தொடும் என்று. நாம் இருவரும் இணைந்து நமது தேசங்களின் வளர்ச்சியை உறுதிப்படுத்துவோம். இது மட்டுமல்லாமல் ஒரு அமைதியான, பாதுகாப்புடைய உலகளாவிய சூழலின் பொருட்டு அதனை நிர்மாணிக்க வேண்டி இணைந்து பங்களிப்பை அளிப்போம். நான் மீண்டும் ஒரு முறை இந்த விருதினை அளித்தமைக்காக என் இதயபூர்வமான பல பல நன்றிகளை வெளிப்படுத்துகிறேன்.
முன்னதாக அந்நாட்டு அதிபருடன் பிரதமர் பேச்சு நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக திரு நரேந்திர மோடி பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
सबसे पहले मैं भव्य स्वागत और आतिथ्य सत्कार के लिए राष्ट्रपति जी का।
நண்பர்களே, 2 தசாப்தங்களுக்கு மேற்பட்ட நீண்ட இடைவெளிக்குப் பிறகு ஒரு பாரத பிரதமரின் சைப்ரஸ் பயணம் நடக்கிறது. பரஸ்பர உறவுகளிலே ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதும் ஒரு பொன்னான சந்தர்ப்பம் இது. சைப்ரஸின் விஷன் 2035ற்கும் மற்றும் வளர்ந்த பாரதம் 2047 என்ற தொலைநோக்குக்கு இடையேயான பல கோணங்களில் சமத்துவம் இருக்கிறது. ஆகையினாலே நாம் ஒன்றாக இணைந்து எதிர்காலத்திற்கு வடிவம் கொடுப்போம். நம்முடைய ஒத்துழைப்பிற்கு நுட்பமான திசையை அளிக்கும் வகையில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான சிறப்பானதொரு பயணத் திட்டத்தை உருவாக்குவோம்.
இதனைத் தொடர்ந்து சைப்ரஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு திரு நரேந்திர மோடி G7 உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக கனடா புறப்பட்டுச் சென்றார். பேரிடர் மேலாண்மையில் இந்தியா சிறந்து விளங்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மாநிலங்களின் நிவாரண ஆணையர்கள் மற்றும் பேரிடர் மீட்புப் படையின் அதிகாரிகள் பங்கேற்ற வருடாந்திர மாநாட்டில் அவர் உரையாற்றினார். திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளாக பேரிடர் மேலாண்மையை செம்மைப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக கூறி அவற்றை பட்டியலிட்டார். பேரிடர் காலங்களில் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மாவட்ட வாரியாக பேரிடர் மேலாண்மைக்கான திட்டத்தை அடுத்த 90 நாட்களுக்குள் நிவாரண ஆணையர்கள் வகுக்க வேண்டும் என்றும் திரு அமித் ஷா அறிவுறுத்தினார். நந்தன் கால்வாய் திட்டத்திற்காக முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். இன்று வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என்றார். தமிழகத்தில் பல தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் திரு துரைமுருகன் கூறினார். நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கும் பணியில் 80 மனநல ஆலோசகர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த திட்டத்தின் கீழ் 600 மாணவர்களை தொடர்பு கொண்டு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் கூட இக்கருத்தை தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக அரசுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருப்பதை கூட புரிந்து கொள்ளாமல் முதலமைச்சர் இருப்பதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. சென்னை ஆகாஷ்வாணி 88வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. 1938ஆம் ஆண்டில் எழும்பூரில் ஒலிபரப்பு சேவையை தொடங்கிய சென்னை ஆகாஷ்வாணி பின்னர் 1953ஆம் ஆண்டு கடற்கரை சாலையில் தனது சேவையை தொடங்கியது. தமிழ், ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் அனைத்து தரப்பினரையும் கவரும் வகையில் சென்னை ஆகாஷ்வாணி தொடர்ந்து நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பி வருகிறது. சுனாமி போன்ற இயற்கை பேரிடர் காலங்களிலும் தலைவர்களின் மறைவு போன்ற முக்கிய தருணங்களிலும் சென்னை ஆகாஷ்வாணி ஆற்றிய சேவை இன்றளவும் அனைவராலும் நினைவுகூரப்படுகிறது. கோவிட் பாதிப்பு காலத்தில் சென்னை ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் கூடுதல் செய்தி அறிக்கைகளை ஒலிபரப்பி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. தேர்தல், வாக்கு எண்ணிக்கை மற்றும் பேரிடர் காலங்களில் மாநில செய்திப் பிரிவு கூடுதல் செய்தி அறிக்கைகளை வழங்கி அது குறித்த தகவல்களை உடனுக்குடன் அளித்து வருகிறது. மாநில செய்திப் பிரிவின் சமூக வலைதள பக்கங்கள் மூலமும் செய்திகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகின்றன.
நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், நாளை ஓரிரு இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தேனி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 17ஆம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே உதகை மற்றும் அதன் சுற்று வட்டாரப் பகுதிகளில் விட்டுவிட்டு பெய்து வரும் மழை காரணமாக உதகை, அவலாஞ்சி, தொட்டபெட்டா, தூணேரி நெடுஞ்சாலைகளில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பலத்த காற்றுடன் பெய்து வரும் மழையால் உதகை நகரில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்து வருகின்றன. குறிப்பாக தொட்டபெட்டா தூணேரி நெடுஞ்சாலையில் 2 மரங்கள் விழுந்ததால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதேபோல் உதகையிலிருந்து அவலாஞ்சி செல்லும் நெடுஞ்சாலையில் மரம் ஒன்று சாலையின் குறுக்கே விழுந்தது. இதில் மின்கம்பங்கள் பலத்த சேதமடைந்த நிலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. சம்பவ இடங்களுக்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் மரங்களை வெட்டி அகற்றினர். மேலும் சேதமடைந்த மின்கம்பங்கள் மற்றும் கம்பிகள் அகற்றப்பட்டு சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பை கருதி உதகை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தொட்டபெட்டா காட்சிமுனை, அவலாஞ்சி, 8வது மைல் படப்பிடிப்பு தளம், பைன் ஃபாரஸ்ட், கேர்னில் 9வது மைல் ஆகிய சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்படுவதாக நீலகிரி மாவட்ட வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 13 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று நீட் நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவிகளுக்கு மாநில அமைச்சர் திரு மூர்த்தி மடிக்கணினிகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டத்தில் 15 மினி பேருந்துகள் சேவையை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டத்தின் 39 வழித்தடங்களில் மினி பேருந்துகள் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை தற்காப்பு கலை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 13 வெள்ளி, 28 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கசகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்ற இப்போட்டியின் 100 கிலோ எடைப்பிரிவில் அபிமன்யு சௌத்ரியும் விகாஷ்குமாரும் தங்கப்பதக்கம் வென்றனர். 10 நாடுகள் பங்கேற்ற இப்போட்டியில் 755 புள்ளிகளுடன் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்தது. கெய்ன்ஸ் கோப்பை செஸ் போட்டியின் ஐந்தாவது சுற்று முடிவில் இந்தியாவின் ஹரிகா துரோணவல்லி, கொனேரு ஹம்பி ஆகியோர் கூடுதல் புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளனர். ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. 24 பேர் கொண்ட இந்த அணி தாய்லாந்தில் நடைபெறவுள்ள தகுதிச்சுற்றுப் போட்டியில் கலந்து கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. பேரிடர் மேலாண்மையில் இந்தியா சிறந்து விளங்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நந்தன் கால்வாய் திட்டத்திற்காக முதல் கட்டமாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. சென்னை ஆகாஷ்வாணி 88வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. உலகக்கோப்பை தற்காப்புக் கலை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 13 வெள்ளி, 28 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.